ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி இருபத்தி ஒன்பது. இனிமையான தந்தையை நினைவு செய்வதால் எப்படிப்பட்ட தேவதையாக ஆவீர்கள்? சதோ பிரதான தேவதையாக. இது புருஷோத்தம சங்கம யுகம் என அறிகிறீர்கள். ஆனால் எதை பார்க்க முடிகிறதா என சிவத்தந்தை கேட்கிறார். தனது எதிர்கால புருஷோத்தம சரீரத்தையும் முகத்தையும் பார்க்க முடிகிறதா என்று. உங்களைத் தவிர வேறு யாரும் எதை நினைத்து ரசிப்பது இல்லை. விஷ்ணுவின் ராஜ்யத்தில் வருவதை. ஏன் துக்கமான உலகம் என்று கூறப்படுகிறது? கருவேலம் முள் போல் மனிதர்கள் இருப்பதால். மாயா ராவணனை எவ்வாறு கூறப்படுகிறது? துக்கத்தின் வள்ளல் என்று. ஆத்மாவிற்கும் சரீரத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆத்மாதான் கற்கிறது, கற்பிக்கிறது. ஆத்மா மிகவும் மதிப்பு வாய்ந்தது, மகிமை வாய்ந்தது, அழிவற்ற அமரனாக இருக்கிறது. சத்சித் ஆனந்த சொரூபமானது. சரீரம் அழியக்கூடியது. கடைசியில் கீழிருந்து துவாரகை மேலே வரும். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தன்னுடைய அனாதி ஆதி சொரூபத்தை நினைவில் வையுங்கள். அவதாரம் எடுத்துள்ள ஆத்மா என்று புரிந்து கொண்டு காரியம் செய்யுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.